வணக்கம். இன்றைக்கி வேலை பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லிங்க கவர்மெண்ட் போரு, 2 இன்ச்சு பைப்பு, இரும்பு பைப்பு. மேலே பார்த்திங்கன்னா லைன் போயிட்டுருக்குதுங்கோ. அந்த லைனை வந்து பார்த்திங்கன்னா நேற்று 2 நாளைக்கு முந்தையே பஞ்சாயத்துலலாம் சொல்லி பாருங்க லைன் அவுத்து விட்டாங்க. இன்றைக்கி அவங்க லைன்மேன்லாம் வந்து லைன் அவுத்துட்டு எல்லாம் வண்டி செட் பண்ணி பாருங்க, இரும்பு பைப்பு வரமாட்டேங்குது. பாருங்க, கீழே மேலே செக் பண்ணிகிட்ருக்குறோம். மோட்டர் ரிலீஸ் ஆகி மேலே வரமாட்டேங்குது. ஃபுல் லோடு 500 அடிக்கு மாட்டிக்கிறாங்க. 2 இன்ச் பைப்பு, 10 HP motor. Check பண்ணி கொஞ்சம் கூட வரல, கொஞ்சம் வந்தது, அப்படியே நின்றுச்சு. பாருங்க, கீழே கீழே மேலே அடிச்சு அடிச்சு பார்க்குறோம், வரமாட்டேங்குது. பட்டையான லோடு கீழே மேலேயும் பார்த்து செக் பண்ணி பண்ணி இப்படியே அது ரிலீஸ் பண்ணி எடுக்கணும். கீழே மேலேயும் கொஞ்சம் லேட் ஆகுது. பாருங்க, பைப்பை பிடிச்சி திருப்பி திருப்பி ஏதோ ஒன்று பண்ணி மேலே வருமான்னு நாங்களும் ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம். அது என்றான்னா ஒரு 10 அடி வந்தது, அப்புறம் மறுபடியும் பிடிச்சிடுது, மறுபடியும் கீழே போகுது, மேலே வர மாட்டேங்குது. அப்படியே தான் பண்ணிகிட்டு இருக்குதுங்க. போட்டு அடி அடின்னு அடித்து பார்த்தா கொஞ்சமாக மேலே வந்தது. பாருங்க, பார்த்தா கொஞ்சம் மேலே வந்திருக்குது. ஒரு லென்த்துக்கு பக்கமாக வந்திருக்குது. பார்த்தீங்களா? 10-13 அடிக்கு மேலே போயிடுது. நீங்கள் போயிங்க அப்படியே மோட்டர் ரிலீஸ் பண்ணி எடுத்து கழட்டி எடுக்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு 3 லென்த்து வர வரைக்குமே மண்ணுக்குள்ளே இருந்து தான் வந்தது. இரும்பு பைப்புங்கிறதுனால வெயிட் இருந்தங்காட்டி மோட்டர் கீழே இறங்கி இறங்கி ஏறிச்சு. அதனால் அந்த மண்ணெல்லாம் அப்படியே ரிலீஸ் ஆகி வந்துடுது. பாருங்க, மோட்டர் மேலே வந்துடுது. கல் பார்த்தீங்களா, பைப்பை போட்டு என்ன மாதிரி தான் தேய்ச்சிருக்குதுன்னு பாருங்க. பாருங்க, பைப்பே அப்படியே ஒரு 10 அடிக்கு பைப்பே பூரா வெள்ளை வெள்ளையேன்னு ஆகிடுதுங்க. அப்படியே கல் போட்டு கீறு கீறுன்னு கீறி இருந்தது. பாருங்க, மோட்டரை காமிக்கிற பாருங்க என்ன கண்டிஷனில் வருதுன்னு. பயங்கரமாக போட்டெல்லாம் தேய்ச்சே போடுதுங்க மோட்ரு. கல்லும் நிறையா வந்துடுது. இந்த மாதிரி உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நம்பர் கொடுக்குறோம், கூப்பிடுங்க. எதாக இருந்தாலும் பார்த்து தர்றோம். பாருங்க, மோட்ரு வந்துடுது. இது பாருங்க, என்ன அளவுக்கு தான் போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சி தான் கல்லெல்லாம் உடச்சி மேலே வந்திருக்குது. பாருங்க, இதே பம்புக்கு இடையே கல் எத்தனை கல் இருக்குதுன்னு. இதெல்லாம் பூரா பாருங்க, மோட்ரு போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சி நல்லா மோட்டரையே போட்டு தேய்ச்சி போடுது. இந்த மாதிரி எதுவும் இருந்தால் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.